வீணாய் கலங்க வைத்தாய். எந்த நண்பை அறியலையா, நீ செய்வதும் தவறில்லையா? எந்த நண்பை அறியலையா, நீ சொல்வதும் தவறில்லையா? என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, உடல் மண்ணில் போகும் வரை. முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய். இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய் இந்த காதலனை. ஏய், என்னதான் கோபம் இது?
என்னடா கோவமா?
ஆமா,
என்னை பார்த்து ஒரு வாரம் ஆகின்றதே, எங்க போயிருந்தீங்க?
உன்னை பார்த்து ஏன்னா ஒரு வருஷம் அந்த மாதிரி பேசுறடி பாய் முண்டை.
ஒரு வாரம் ஆகுது, எங்க போயிருந்தீங்க? ஒரு வருஷம் ஆன மாதிரி பேசுறேனா?
ஒரு வாரம் தானே ஆகுறது.
பாருங்க, உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் புரிஞ்சுக்க கூடிய ஒரு விஷயம் எது தெரியுமா?
எல்லாரும் தெரிஞ்சுங்கப்பா.
திருமணம் ஆன பெண்ணா இருந்தாலும் சரி, காதலிக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, நம்முடைய கணவர் காதலனும் எப்பொழுதும் கூடவே இருக்க மாட்டாங்களா?
ம், ஆமா, இருக்க மாட்டாங்களா?
அப்படிதான் ஒரு ஒரு பெண்ணும் யோசிப்பாங்க, மனதில் நினைப்பாங்க.
அப்படியா?
அது போலதான் நான் நினைச்சேன், நீ என்னென்னவோ பேசுற.
அப்படியா? தொட்டு தாலி கட்டிய கணவன் எப்போதும் நம்ம கூட இருக்க மாட்டாரா அப்படின்னு திருமணமான பெண்கள் எல்லோரும் நினைக்கிறாங்க.
நினைப்பார்கள்.
காதலிக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் காதலன் எப்பவும் நம்ம கூட உக்காந்துருக்க மாட்டாரா
நம்முடைய காதலன் எப்பொழுது கூடவே இருக்க மாட்டாரா அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிற மாதிரி எப்பொழுதுமே கூடவே உட்காந்துருந்தா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கோயில் மணி அடிக்கிற மாதிரி டிங்கு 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 டிங்குன்னு அடிச்சுன்னு உட்காந்து கிடக்க வேண்டியதுதான்.
கூடவே இருந்துட்டா டிங்கு டிங்கு அடிச்சுன்னு உட்கார வேண்டியதானா?
ஆமா, முதல்ல கை நிறைய சம்பாதிக்கணும்.
ஆஹா.
அதன் பிறகுதான் மனைவி, மக்கள், காதலன், காதல்லாம். எப்பவுமே உங்க கூட உக்காந்துச்சுன்னு வச்சுக்க, அம்மா பசி கூது, என் தாயே பசி கூதுன்னு தெரு தெருவா.
பெண்களுடைய மனதை எப்பொழுதா புரிஞ்சுக்க போறீங்க தெரியல. உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் நாங்களா புரிஞ்சுக்கிட்டா குடும்பமே பண்றோம்.
அப்ப நீங்களும் எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்க? என்ன வார்த்தை சொன்னாலும் முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய்.
பேசும் வார்த்தை
முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். எந்த நண்பை அறியலையா, நீ செய்வதும் தவறில்லையா?
இல்ல இல்ல, தவறே கிடையாது.
எந்த நண்பை அறியலையா, நீ சொல்வதும் தவறில்லையா? என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, உடல் மண்ணில் போகும் வரை. முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். ஏய், என்ன வார்த்தை சொன்னாலும் உங்க அம்மால எனக்கு வேணே வேணாம்.
என்ன பேச மாட்டேன். ஐயோ எனக்கு என்னை விட்டு நீ பிரிந்தா இந்த பூமியில தன்னை தனிமையை எப்படிங்க நான் வாழுவேன்?
நேரம் இந்த மண்ணில் என் மூஞ்சி போட்டிருக்கும், நேரம் மண்ணை கவிங்க வந்திருப்பேன்.
மண்ணுல மூஞ்சி போயிட்டு இருக்குமா? மண்ணை கவின்னு இருப்பீங்களா?
கீழே பூச்சி தள்ளி சாவடிக்கு பாக்குறேன்.
ஆஹா, அன்போடு பாசத்தோடு காதல் ஆசையோடு வந்து கட்டுப்பிடிக்கிற கீழே புடிச்சு தள்ளி சாவடிக்க பாத்திருப்பேன்னு கேக்குறீங்க.
நான் இல்லைன்னா எப்படி வாழ போறேன்னு சொல்றேன். அன்போடு பண்போடு காதல் பாசத்தோடா, இதுவா காதல் பாசம்?
நான் தெரியாம தான் கேக்குறேன்.
கேளு கேளு.
இந்த காலத்து ஆம்பளைங்களா பொம்பளைங்களை பார்த்தாக்கா சொல்லு விட்டுக்குன்னு லோ லோ லோன்னு திரிறாங்களே, நீ மட்டும் ஏங்க இப்படி இருக்கிறீங்க? என் மீது பாசம் என்பதே உனக்கு கிடையாதா?
என்னடி கதாத்தா காட்டுற? ஏய், இந்த கால தாம்பளைங்க நாங்க பொம்பளை பசங்களை பார்த்தோம் சொல்லி விட்டு லோலோன்னு சுத்திக்கிறோமா நாங்களா?
லோ லோ லோன்னு தான் சுத்துறீங்க. ஆமா, யார் நானா சொல்லுவாங்க?
பொடி பைத்தியக்காரி. ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும் பொழுதே எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உக்காந்துங்கிறாங்க பாரு.
யார் இவங்க முகத்தியா?
இப்படி பாரு, எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரியே உட்கார்ந்துருக்காங்க பாரு.
யார் இவங்க மூஞ்சியா?
ஆமா, என்ன?
பாருங்க சைலண்ட். என்னங்க ஹரிச்சந்திர மாதிரிதான்.
ஓ ம்
ஆனா சத்தியமணி சொல்றேன், இங்க இருக்கிற ஆம்பளைங்க யாருமே ஹரிச்சந்திரன் கிடையாது.
ஏய், உங்க அம்மால ஹரிச்சந்திரனே தான்.
கிடையாதுன்னு சொல்றேன்.
ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுறோம்னு சொல்றியே, ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
ஆமா, வேற எப்படித்தான் சொல்லுறீங்க?
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
பொம்பளைங்க நாங்க பண்ற லொல்லா?
ஆமா, எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
என்ன லொல்லு? ஆமா,
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போட்டோம்.
நம்மதான் கெட்டு போயிட்டோமா?
ஆமா, எப்படி பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
எப்படி கெட்டு போயிட்டோம்? கெட்டு போயிட்டோம். உண்மைத்தானே?
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னமோ ட்ரெஸ் பண்றீங்க, எங்க கண்ணு எங்கங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
என்னென்ன ட்ரெஸ் பண்றோமா?
ஆமா,
அப்படி என்னத்தான் நாங்க ட்ரெஸ் பண்றோம்?
போறது ஒழுங்கா போடாத.
என்ன ஒழுங்கா போடல?
ஏய், ஒழுங்கா போடாத.
என்ன ஒழுங்கா போடல?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கது வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும் இந்த மாதிரி கரமாந்திர துணியும் போட்டா ஏண்டி நாங்களாம் சொல்ல விட மாட்டோம்.
இந்த காலத்து மாடல்.
இப்ப டைட் ஃபிட்டிங்கார் வந்துட்டு leggings leggings latest latest.
ஆமா ஆமா, latest model model model.
ஏய், நான் பார்க்க தான் பந்தாவா இருப்பான்.
ஓ
நான் பச்சை பொறுக்கி உங்க அம்மால குமுறி புடி குமுறி ஜாக்கிரதை.
ஐயா, குமுறிடுவீங்களா?
என்னங்க?
வேல்விழி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
இந்த காதல்ல இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்காது?
ஏன் இருக்கா தெரியுமா? கல்யாண பதம் இங்க இருந்து பாக்குறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
பார்ப்பதற்கு ரொம்ப லட்சணமாவே இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
ஆஹா,
ஆனா கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் கழிச்சு பார், ஆம்பளைங்க நாங்க எப்படி இருப்போம்?
கழித்து பார். ஆம்பளைங்க நீங்களா எப்படிங்க இருப்பீங்க?
உன் அம்மால வவ்வால் மாதிரியே தூங்கி போய் கிடப்போம். ஆமா, அதுல அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? அச்சோ, அதுல முக்கியமான வேலைலாம் இருக்கா? அந்த வேலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
அப்படின்னா பேசு என்னோடு.
முதல்ல சொல்லுங்க, பிறகு பேசலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன்.
அப்படின்னா கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா ஆமா.
வேல்விழி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியலன்னா எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க. பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியலன்னா எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க. அந்த எலி பெட்டிக்குள்ள வடையோ கருடோ சுட்டு வைப்பாங்க. பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா?
என்ன மாமா செய்யும்?
பெட்டிக்குள்ள இருக்கும் வடையை காசப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
பெட்டிக்குள்ள போகுமா?
உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே பொட்டி மூடிக்கும்.
பொட்டி மூடிக்குமா?
பாவம் சின்ன வடை காசப்பட்டு உள்ள போன எலி அது உள்ளதான் சுத்தி கிடக்கணும்.
உள்ள போன எலி அது உள்ளவேதான் சுத்தணுமா?
அந்த மாதிரிதான் பாவடைக்கும் தாவணிக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
நீங்களா யாருமே சுத்த மாட்டீங்களா?
ஏன்னு கேளு, உம்மால நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பாரு.
ஏன் இப்ப நீங்களா ஹரிச்சந்திரனை ஒத்துக்கணுமா?
பேசுடி, பேசு என்னோட பேசுடி.
தலையை விட்டு
கத்தி எடுத்துனா கர்ண கண்ணியா வெட்டி போடுவோம். பேசுடி.
கத்தி எடுத்தா கர்ண கர்ண வெட்டிடுவியா?
ஆமா,
உன்னிடத்தில் பேசாத யாரிடத்தில் மாமா போய் பேச போறேன்?
அதானே.
இதெல்லாம் ஒரு சின்ன கோபம். அதான் அப்பப்ப அப்படி அப்படியே மறந்து விடுவனா பாரு.
அப்படியா? வேல்விழி, நாம் இருவரும் தேன் நிலவில் ஆட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
ஆட வேண்டும், வாழ வேண்டும்.
எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவுக்கேற்ற பூந்தோட்ட காவல்காரனாக நான் இருப்பேன்.
எந்த ஒரு நேரத்திலும் நீங்க இருப்பீங்களா?
என் இதயத்தை திருடி இனியவளே, பெண் குலத்தின் பொன்விளக்கு.
அத்தான் என்னங்க?
வேல்விழி, செல்லம், அம்முக்குட்டி,
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குதுங்க, எனக்கு கூச்சமா இருக்குதுங்க.
புஜ்ஜுக்குட்டி. புஜ்ஜுக்குட்டினா என்ன?
என்ன நாய்க்குட்டியா?
உங்க அம்மால நாய்க்குட்டி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவேனா? செல்லம், என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ரசாயி.